சிங்கள மொழி பேசக்கூடியவங்க, தமிழ் மொழி பேசக்கூடியவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு பார்க்கும்போது. தேர்தலுக்கு பிற்பாடு இனிமே வரப்போற காலங்கள்லையும் தேசிய மக்கள் சக்தி இதே போல இருக்கும் அப்படின்னு நம்பலாமா?
இந்த மீன் மார்க்கெட்ல அந்த டாக்ஸ் அறவிடப்படுறது இல்லை. ஏன்? பயம், இனவாதம்.
அந்த அளவு நடக்குதா?
அந்த டாக்ஸ் இன்னும் அறவிடப்படுறது இல்லை. இந்த மீன் மார்க்கெட் இந்த நகர சபையில அத்துமீறி கடைகள் போடப்பட்டிருக்கு. நகரசபை அனுமதி இல்லை. நகரசபையில் அனுமதி இல்லாம எத்தனையோ கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கு. அமில மெலட்ஜால.
இதுல வந்து பிரச்சனை இருக்க, அரசாங்கம் வேற, அரசியல் வேற. அரசியல் செய்யறவங்க நாங்க வந்து அரசியல் ஒரு அந்த ஆட்சி மட்டும்தான் தேசிய மக்கள் சக்தி இப்போ வந்திருக்கு.
அரைவாசி காசு புனரமைப்புக்காகவும் அரைவாசி காசு பொக்கெட்டுகளுக்கு தான் போயிருக்கு. இதுதான் உண்மையான விஷயம். அதோட நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்,
புத்த விகாரையாக இருக்கட்டும் அல்லது சிங்கள பேரினவாத பௌத்தத்தினுடைய ஆதிக்கம், அந்த தூண்டுதல் தொடர்ச்சியாக இங்கே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால்
இதெல்லாம் இருக்குதுண்ணா, கோவிக்காதீங்க. நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க? உங்களோட கட்சி சார்ந்து என்ன செஞ்சிருக்காங்க இவ்வளவு காலமா?
අනිවාර්යෙන්. ඔව්. අනිවාර්යෙන් අපි ඉදිරියටත් මේ විදියටම සිංහල දෙමළ මුස්ලිම් කියලා නෑ, හැමෝම එකමුතුව සහෝදරත්වයේ සහෝදරකමෙන් හැමෝම එකමුතුවෙන් වැඩ කරමු. අනිවාර්යෙන්.
நீங்க ஒரு தமிழ் பிரதேசத்துல வந்து ஒரு வேட்பாளரா இருக்கிறீங்க, அதுவும் சிங்கள மொழி பேசக்கூடிய அண்ணா. அப்ப தமிழர்கள் வந்து நிறைய ஒதுக்கப்படுற பிரச்சனைகளை இன்றைக்கு இந்த அரசாங்கத்திலையும் கண் கூட பார்க்கக்கூடிய வகையில இருக்கு.
உங்களுக்கு முக்கியமான சில வழக்குகள் தீர்ப்புகள் வெளியே வந்திருக்கு. அதுல வந்து உங்களுக்கு தெரியும், 16,000 லிட்டர் எரிபொருளை முறைகேடாக பயன்படுத்திய ஒருவருக்கு 16 வருட கடூழிய சிறை தண்டனை வட மத்திய மாகாண முதலமைச்சர் அவர்.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்காட பெயர் என்ன?
உஷானி.
எப்படி இருக்கீங்க?
நல்ல.
நீங்க என்ன நோக்கத்துக்காக ஏன் நீங்க நிக்கிறீங்க?
நான் நிக்கிறேன் என்னன்னு சொன்னா, இதுக்கு முதல் லஞ்ச ஊழலுக்கெல்லாம் வந்து துணை போன ஒரு ஏரியா தான் எங்க ஏரியா. அப்படி மட்டும் இல்ல, ஸ்ரீலங்காவில ஃபுல்லாவே.
இல்ல, இவ்வளவு காலமாண்டு சொன்னீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் கட்சியினுடைய மிகப்பெரிய தலைமைகள் இருக்கிறார்கள், ஆளுமைகள் இருக்கிறார்கள், அவர்கள் தான். நாங்கள் ஒரு கள செயற்பாட்டாளர்களாகத்தான் இதற்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோமே தவிர,
ஆனா அந்த பழைய அரசாங்கம், பழைய அரசாங்க சிஸ்டத்துல அவங்க நினைக்கிறாங்க, அவங்க தெரிஞ்சவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி, அந்த தெரிஞ்சவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி தான் அவங்க செய்யறாங்க. பணம் உள்ளவங்களுக்கு ஒரு மாதிரி, பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி.
இங்க இனவாதம், இவர்களுக்கு பயம். அப்படிப்பட்டவர்களால தான் வந்து எங்கட இனம், எங்கட இடமும் இனமும் அழிஞ்சு கொண்டு போகுது. ஏன்? பலம் இல்லாதவர்கள், திருப்பி கதைக்க தைரியம் இல்லாதவர்கள் என்னத்துக்கு நகரசபைக்கு வரும்? தட்டி கேட்கணும். எங்களுக்கு ஒரு பிரச்சனை, எங்கட மண்ணுக்கு பிரச்சனை, இந்த இருப்பு போகுது என்றால் அதை தட்டி கேட்க தைரியம் இருந்தா வாங்கும், இல்லாட்டி வராது. மாதிரி உழைக்கத்தான் இங்க வரைக்கும் இல்லை.
சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் விழலாம். தற்போது தேர்தல், அதாவது உள்ளூராட்சி தேர்தல் நடக்க போகுது. பிரச்சாரங்கள் என்றா கடுமையா இந்த பிரச்சாரங்கள்ல ஒரு மனசாட்சியே இல்லாம சில பேர் கதைக்கிறதையெல்லாம் கேட்கும்போது நாளைக்கு நம்மட இலங்கை நாடு, நம்மட கிராமம் அமெரிக்கா மாதிரி மாறப்போகுது, இந்த மாதிரிக்கெல்லாம் கதைக்கிறாங்க. நடந்தா சந்தோஷம் தான். நாங்களும் பாத்தீங்கன்னா சந்திக்கக்கூடிய அளவுக்கு இந்த வேட்பாளர்கள், ஒவ்வொரு கட்சிகள்ல இருக்கக்கூடிய வேட்பாளர்களை சந்திச்சு சில பொதுவான விஷயங்களை கதைச்சிருக்கோம். அதை தான் நீங்க இந்த காணொலியில பார்க்க போறீங்க. நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு விருப்பப்படுறேன். என்னண்டா, யாராக இருந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்யுங்க, மக்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருங்க. நாங்க இந்த பூமியில வாழ போறது கொஞ்ச காலம். அதனால ஊழல் செய்து பண மோசடி, சின்ன சின்ன அற்ப சொற்ப விஷயத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டு ஒரு தவறான பாதையில போகாம உண்மையாகவும் நேர்மையாகவும் மக்களுக்காக உங்களோட சேவைகளை செய்யுங்க, யார் வந்தாலும். சோ மக்களும் உங்களோட வாக்குகளை சிந்திச்சு சரியான நபர்களுக்கு உங்களோட வாக்குகளை செலுத்துங்க. இந்த காணொலியை பார்த்து போட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி. திருகோணமலை மாவட்டத்துல இருக்கிற தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய அலுவலகத்துல தான் நாங்க நிக்கிறோம். இந்த அண்ணா பாத்தீங்கன்னா ஒரு சிங்கள மொழி பேசக்கூடிய அண்ணா ஒருத்தர், வேட்பாளர். இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலில் வந்து வேட்பாளரா இருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தோழர்.
அண்ணாவோட பேர் என்ன?
என் பேர் தில்ஷான்.
உங்களால என்ன மாற்றத்தை செய்ய முடியும், உங்களால என்ன செய்ய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எங்களால செய்ய முடியும்னு சொன்னா, எங்களுக்கு அந்த உள்ளூராட்சி சபையில இருந்து லஞ்ச ஊழல் அந்த சம்பந்தமா விஷயங்கள் நாங்க தவிர்க்கிறோம். அது நாங்க
இதுக்கு முதல் லஞ்ச ஊழல் நடக்குதுன்னு சொல்றீங்க.
நிறைய நடந்திருக்கு தானே, நிறைய நடந்திருக்கு. அது இல்லாட்டி நடக்கு இல்லாட்டி அபிவிருத்திகள் அந்த பிரதேச சபையில செய்யக்கூடிய அபிவிருத்திகள் இப்ப நடந்து இருக்க வேணும். அப்படி நடக்க இல்லாதனால நாங்க எதிர்பார்க்கிறோம் ஏழு அளவுக்கு அந்த லஞ்ச ஊழல் இல்லாம, இனவாதம், மதவாதம், பிரதேசவாதம், பிரிவினவாதம் இல்லாம அந்த பொதுவான மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு பிரதேச சபையை உருவாக்குறதுக்கு நாங்க மேக்சிமம் ட்ரை பண்றோம்.
நீங்க ஒரு தமிழ் பிரதேசத்துல வந்து ஒரு வேட்பாளரா இருக்கிறீங்க, அதுவும் சிங்கள மொழி பேசக்கூடிய அண்ணா. அப்ப தமிழர்கள் வந்து நிறைய ஒதுக்கப்படுற பிரச்சனைகளை இன்றைக்கு இந்த அரசாங்கத்திலையும் கண் கூட பார்க்கக்கூடிய வகையில இருக்குது. அதாவது காணிகள் வந்து அபகரிக்கப்படுது, அதே மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் அந்த யாழ்ப்பாணத்துல எல்லாம் எடுத்துக்கொண்டோம்னா தையிட்டி விகாரை பிரச்சனை, இப்படி வந்து தமிழர்கள் சார்ந்து இப்ப நேத்து கூட வந்து பாத்தீங்கன்னா முந்தநாத்து ஒரு காவல்துறை கைது செய்திருந்தாங்க ஒரு தமிழ் இளைஞர். அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு காவல்துறை வந்து செஞ்ச ஒரு மீட்டிங்க்கு போகலண்டு ஒரு ஷர்ட் கூட போட விடாம சரத்தை இழுத்து புடிச்சு கொண்டு ஒரு காவல்துறை கூட்டிட்டு போறாங்க. இதே மஹிந்தட மகன், அதாவது ஜோசிதர் ராஜபக்ச அவங்களை கைது செய்யும் போது அவர் சிரிச்சு கொண்டு இந்த மாதிரிக்கு வந்து செல்ஃபி கொடுக்குற மாதிரி இருக்கு. அப்ப இதுல ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்குல்லோ. அப்ப தேசிய மக்கள் சக்தி இருக்கும் போதும் காவல்துறை இது போலதானே செயற்படுறாங்க. ஏன் இது போல இன்றைக்கு நடக்குது?
இதுல வந்து பிரச்சனை இருக்க, அரசாங்கம் வேற, அரசியல் வேற. அரசியல் செய்றவங்க நாங்க வந்து அரசியல் ஒரு அந்த ஆட்சி மட்டும்தான் தேசிய மக்கள் சக்தி இப்போ வந்திருக்கு. ஆனா அந்த பழைய அரசாங்கம், பழைய அரசாங்க சிஸ்டத்துல அவங்க நினைக்கிறாங்க, அவங்க தெரிஞ்சவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி, அந்த தெரிஞ்சவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி தான் அவங்க செய்யறாங்க. பணம் உள்ளவங்களுக்கு ஒரு மாதிரி, பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி, இல்லாட்டி அரசியல் செஞ்சவங்களுக்கு ஒரு மாதிரி, அரசியல் செய்யலாதவங்களுக்கு ஒரு மாதிரி, அப்படிதான் செஞ்சாங்க. அதனால அந்த அரசாங்கத்துல, அரசாங்க அந்த மெக்கானிசம்ல, அரசாங்க நிறுவனங்கள்ல வேலை செய்யறது அந்த சிஸ்டம் இன்னும் அந்த பழைய சிஸ்டத்துல தான் போகுது. நாங்க தேசிய மக்கள் சக்தி சார்பா கரெக்டா சொல்றோம், இந்த மே மாசத்துக்கு அப்புறம், ஜூன் ஜூலை அதுக்கப்புறம் இந்த மே மாசத்துக்கு அப்புறம் அந்த அரசாங்கம் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு கட்டத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நாங்க ஏழு அளவுக்கு அந்த அரசாங்கத்துக்கு அந்த பழைய சிஸ்டம் கொண்டு போறது அரசாங்கத்துக்கு நாங்க புஷ் பண்றோம். அதான் நம்ம வேலை. கீழ்மட்டத்துல கிராஸ் ரூட்ல இருந்து நாங்க அந்த அரசாங்கத்துக்கு ஃபைட் பண்றதுக்கு, அரசாங்கம் மக்கள் சேவை எடுக்கிறதுக்கு மாதிரி நாங்க ஃபைட் பண்ணா மட்டும் தான் எங்களுக்கு அந்த கிராஸ் ரூட்ல இருந்து மக்களுக்கு பாதிக்கப்படும் அந்த அரசாங்கத்தால இந்த பாதிக்கப்படும் மக்களுக்கு அந்த அந்த பாதிப்பு இல்லாம மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு அரசாங்க சிஸ்டம் என்ன உருவாக முடியும். அதுக்கப்புறம் தான் இது வந்து ஒரு போராட்ட தொடக்கம். இந்த தொடக்கத்துல இருந்து தான் நாங்க செய்ய போறோம், வேலை செய்ய போறோம்.
அக்கா வணக்கம்.
වණක්කම්.
அக்காட பெயர் என்ன?
ෂානි.
எப்படி இருக்கீங்க?
நல்ல.
தேர்தல்லாம் எப்படி போகுது?
හොඳයි, හොඳට යනවා. මේක අපි සිංහල දෙමළ මුස්ලිම් අපි වර්ග තුනම එකතු වෙලා තමයි යන්නේ. ගොඩක් හොඳයි ඉතින්. තව කියන්න ඕනේ මොනවද?
தேசிய மக்கள் சக்தியோட நீங்க இணைஞ்சி இந்த அரசியல் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறீங்க. ஏன் நிறைய கட்சிகள் இருக்கு தானே? மஹிந்த ராஜபக்ச அவங்களோட கட்சி இருக்குது, சஜித் அவங்களோட கட்சி இருக்குது, அதே மாதிரிக்கு இப்படி நிறைய இருக்கு தானே. ஏன் நீங்க தேசிய மக்கள் சக்தியோட இணைஞ்சிருக்கீங்க?
මේ අනිත් පක්ෂ වලට වැඩිය ඇත්තටම මාලිමාව කියන්නේ NPP මේ පක්ෂය කියන්නේ ඇත්තටම ගොඩාක්ම මේ හොඳ පක්ෂයක්. ඒක අනිත් පක්ෂ වලට වැඩිය ඇත්තටම ගොඩක් ශක්තිමත් පක්ෂයක්. මේක හොරකම් ඇත්තට හොරකම් නෑ අනිත් පක්ෂවල වෙන ආණ්ඩුවල ඇත්තට හොරකම් තිබ්බා. ඒ වුණාට මේ පක්ෂේ මේ ආණ්ඩුවේ අපේ ආණ්ඩුවේ හොරකම් නෑ. ඒ හින්දා තමයි මේක ගොඩක්ම මම මේකට වැඩ කරන්නේත් ඒ හින්දා. තරුණ අපි ගොඩක් ඉන්නවා වැඩ කරන තරුණ ළමයි ඉන්නවා, ළමයි ගොඩක් වැඩ කරනවා මේකට. ඒ හින්දා තමයි අපි තරුණ ළමයි මේකේ හොරකම් නැති හින්දා තමයි මේකට ගොඩක්ම වැඩ කරන්න කැමති අනිත් පක්ෂවලට වැඩිය.
சிங்கள மொழி பேசக்கூடியவங்க, தமிழ் மொழி பேசக்கூடியவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு பார்க்கும்போது. தேர்தலுக்கு பிற்பாடு இனிமே வரப்போற காலங்கள்லையும் தேசிய மக்கள் சக்தி இதே போல இருக்கும் அப்படின்னு நம்பலாமா?
අනිවාර්යෙන්. ඔව්. <laughs> අනිවාර්යෙන් අපි ඉදිරියටත් මේ විදියටම සිංහල දෙමළ මුස්ලිම් කියලා නෑ, හැමෝම එකමුතුව සහෝදරත්වයේ සහෝදරකමෙන් හැමෝම එකමුතුවෙන් වැඩ කරනවා. අනිවාර්යෙන්.
அண்ணாட பேர் என்ன?
என் பேர் ஸ்ரீ பிரசாத், கிருஷ்ணபிள்ளை ஸ்ரீ பிரசாத்.
நீங்க எந்த வட்டாரத்துல இருக்கீங்க?
நான் வந்து திருகோணமலை மாவட்டம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற மாவட்ட செயலாளர். நான் வந்து இந்த முறை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன். இந்த தேர்தலில் வந்து நான் பட்டியல் வேட்பாளராக திருகோணமலை நகர சபையில்
இப்ப நீங்க மக்களுக்காக என்ன குரல் கொடுத்துருக்கீங்க, என்ன செஞ்சிருக்கீங்கன்னா, இப்ப இந்த தேர்தல் சமயத்துல வந்து ஒரு நீங்களும் ஒரு நபரா இருக்கிறீங்க, அதனால கேக்குறேன், என்ன செஞ்சிருக்கீங்க மக்களுக்கு?
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 15 வருடமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற அரசியல் கட்சியை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால், நாங்கள் ஒரு இந்த நாட்டில் தமிழர்கள் வந்து ஒரு தனித்துவமாக எங்களுடைய விடுதலையில் எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்டு சமத்துவமாக எங்களை முழு உரிமைகளோடையும் எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு இனமாக வாழ வேண்டும் என்றதுக்காக நாங்கள் நீண்ட காலமாக குரல் கொடுத்து வரோம். அந்த வகையில் வந்து நாங்கள் இந்த மண்ணில் நடக்கிற எங்களுக்கு பிரதானமாக இங்கே இருக்கிறது வந்து நில ஆக்கிரமிப்பு. யுத்தம் முடிஞ்ச பிறகு யுத்த காலத்தில் வந்து புலிகள் இந்த நாட்டில் ஒரு தனியார் ராஜ்யம் இருந்த காலத்தில் வந்து இந்த நில ஆக்கிரமிப்பு கணிசமாக குறைஞ்சிருந்தது. அவர்கள் இல்லாம போனதுக்கு பிறகு வந்து நில ஆக்கிரமிப்புன்றது வந்து மிக வேகமாக அவர்கள் 30 வருஷம் பாதுகாத்ததை அவர்கள் 5-10 வருஷத்துக்குள்ளேயே அடையக்கூடிய அளவுக்கு வந்து இந்த நிலத்தை வந்து ஆக்கிரமிக்கிற ஒரு நிலைமை இங்கே இருக்கு. இது தொடர்புல வந்து நாங்கள் ஒரு ஒரு ஜனநாயக ரீதியாக போராடுகிற தரப்பா வந்து எங்களோட சக்திக்குட்பட்டுக்கு நாங்கள் அனைத்து அனைத்து நில ஆக்கிரமிப்புகளையும் தடுத்து நிறுத்தியிருக்கோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நிறுத்தி இருக்கிறோம். சிலதுகள் எங்களுடைய எல்லை மீறி போக வேண்டிய என்ன காரணம் என்னென்றால் வந்து இந்த மண்ணை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல் தலைமைத்துவம் நேரடியாகவே எனக்கு அதை சொல்ல முடியும். தமிழரசு கட்சி தான் வந்து பெரும்பான்மை தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கிற அவர்கள் வந்து இந்த மண் நில ஆக்கிரமிப்புகளை வந்து கண்டும் காணாம இருக்கிற இடத்துல வந்து எங்களுடைய போராட்டம் வலுவிழக்கு. தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற தரப்புகள் வந்து இதை எதிர்க்க இல்லை. நீங்கள் மக்களுடைய பலம் இல்லாதாக்கள் நீங்கள் எதிர்க்கிறபடியால் அதை சிங்கள பௌத்த பேரினவாதம் அதை ஒரு பொருட்டாக கருதாத ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் கடந்த 2020ஆம் ஆண்டு 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய கட்சி சார்பாக பாராளுமன்றத்துக்கு போனதுக்கு பிறகு அந்த நிலைமை கொஞ்சம் தலைகீழா மாறி இருக்கு. நாங்கள் இன்றைக்கு உதாரணம் எடுத்தால் திருகோணமலை நெல்சன் தியேட்டர், இந்த இது திருக்கோணேஸ்வரத்துக்குரிய காணி, இந்த காணிகளில் திருக்கோணேஸ்வரத்துல புதியல் இருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த கோணேஸ்வர் கல்வெட்டு அல்லது ராவணன் வெட்டு போன்ற நூல்கள் எடுத்தீங்கன்னா அந்த அந்த காணி சம்பந்தமான முழு விவரங்களும் இருக்கு. ஆலயத்தின் புதியல் இருக்கிறதாகத்தான் சொல்லப்படுது. அந்த இடத்துல வந்து 4 அரச மரங்களை இருக்குது. அந்த அரச மரங்கள் 600 வருடங்களுக்கு முதல் பிக்குவல் யாத்திரை வந்ததாகவும் அவர்கள் தங்கியிருந்து சாப்பிட்டு போயக்குள்ள அதில் புத்தர் பௌத்த அந்த அடையாளங்களை நட்டதாகவும் வந்து ஒரு பொய்யான வரலாறுகள். அந்த மரங்களே வந்து கிட்டத்தட்ட 100-150 வருஷங்களுக்கு உட்பட்ட மரங்கள். ஆனால் அவர் 600 வருட வரலாறு உண்டு ஒரு பொய்யான வரலாறை காட்டி இந்த இடத்தை ஆக்கிரமிப்பை துடிச்ச இடத்துல தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு இங்கே எந்த விதமான ஒரு பெரிய அளவிலான கட்டமைப்பும் இருக்க இல்லை. நாங்கள் ஒரு 4 பேர் வந்து இந்த இடத்துல இரவிரவாக இருந்து அதை போராட்டம் செய்து அதை நாங்கள் அந்த இடத்துல அவையல் வந்து ஒரு வழிபாடு செய்ய நாங்கள் விடை என்றால் வழிபாட்டுக்கோ பௌத்த மதத்துக்கோ நாங்கள் எதிரானவர்கள் இல்லை. நாங்கள் எங்கட இந்த பௌத்த மதத்தை சொல்லி எங்கட நிலத்தை ஆக்கிரமிப்பதை நாங்கள் இந்த இடத்துல விட்டு கொடுக்க போறது இல்லை. நாங்களும் பௌத்த பெருமான வணங்குறோம், அவருடைய போதனைகளை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நில ஆக்கிரமிப்புக்கு அவரை பயன்படுத்துறதை நாங்கள் இந்த இடத்துலையும் ஏற்க தயாரில்லை. அந்த வகையில் வந்து திருகோணமலை மாவட்டத்தில் 64ஆம் கட்டையாக இருக்கட்டும், திருகோணேஸ்வரத்தில் இன்றைக்கு இருக்கிற நெருக்கடிகளாக இருக்கட்டும், அனைத்திலும் வந்து முன்னணி நிற்கும் என்று இந்த திருகோணமலை மக்கள் வாக்களிக்காவிட்டாலும் மக்களுக்கு தெரியும். வந்து முன்னணிக்காரர்கிட்ட சொன்னா அங்கே வந்து நிற்பாங்க. பெரிய குளம் என்ற ஒரு இடம் இருக்குது, அங்கேயும் வந்து ஒரு விகாரை வந்து ஒரு அத்துமுறை கட்டப்பட்டிருக்கு. முன்னால ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் இருக்குது. அதே மாதிரி எல்லாம் 5 சைவ கோயில் இருக்குது. அந்த அவர்கள் தொல்லியல் திணைக்களம் அடையாளப்படுத்தி இருக்கிற அந்த மலை உச்சி, அதுக்கு முன்னால தான் என்னுடைய வீடு இருக்கு. அந்த மலையிலையும் வந்து நாகதம்பிரான் ஆலயம் இருந்தது. நான் பார்த்தேன், நான் வழிபட்டிருக்கேன். இன்றைக்கு அந்த இடம் வந்து ஒரு தொல்லியல் அடையாளப்படுத்தப்பட்டு அது வந்து பௌத்தத்துக்குரிய புராதன சின்னம் வந்து அவர்களால் வந்து அடையாளப்படுத்தப்பட்டது.
ஆனா அது தடுத்து நிறுத்தப்படலையே.
இல்ல, அதுல ஒரு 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 துர்ப்பாக்கிய நிலை என்னென்றால் வந்து அந்த கீழே இருக்கிற காணியம் வந்து ஒரு அரசாங்கம் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் தலைமை பீடம் என்கின்ற ஜனாதிபதி ஊடாக அந்த காணி ஒரு பௌத்த மதகுருன்ற பேர்ல தனியாளுக்கு எழுதி கொடுக்கப்பட்டது. இப்ப எங்களுக்கு அது நாங்கள் நிச்சயமாக அதை எதிர்க்கலாம். எப்படி எதிர்க்கலாம் என்றால், சுற்றி இருக்கிற மக்களுக்கு வந்து அது இடைஞ்சலாக இருக்கிற இடத்துல வந்து அதுல ஒரு ஆலயம் அமைக்க இயலாது. ஆனால் மக்கள் எதிர்ப்பை மீறி அரசாங்கம் அதை அமைக்க அனுமதி கொடுத்தது. பிரதேச சபையில் அனுமதி இல்லை. பிரதேச அனுமதி வழங்க சொல்லி பிரதேச சபைக்கு நெருக்கடி கொடுக்கிற அளவுக்கு அரசாங்கம் இருக்கு. இப்ப இங்க வந்து இனமுறுகளை ஏற்படுத்துறதும் பௌத்த மத ஆக்கிரமிப்பு திட்டமிட்டு செய்யறதும் யாருன்னு பாத்தீங்கன்னா அரசு தான். அரசு தன்னுடைய முகவர்களை வச்சுக்கொண்டு அந்த வேலைகளை செய்து, நீங்கள் யோசிக்கலாம், நீதிமன்றத்துக்கு போகலாம். நீதிமன்றத்துக்கு போக இயலாது. நீதிமன்றம் சட்டம் பௌத்தத்துக்கு தான் முதலிடம். அப்ப அவர்கள் வந்து அந்த அது ஒரு தனியார் காணி, அதில் விகாரம் அமைக்கலாம் என்றுதான் சொல்ல போகும். என்றால் உங்களுக்கு தெரியும், கடந்த 3-4 போயா தினங்களுக்கு முன் அந்த மதகுரு நேரடியாக போய் ஒரு தேவாலயத்துக்குள்ள போய் அங்க சவுண்டை குறைக்கிறது. இந்த கோயில்ல தங்கட பிரித்தோதுவதற்கு தடையா இருக்கின்ற பேர்ல அந்த கிறிஸ்தவ தேவாலயத்துல சவுண்ட் குறைக்கிற அளவுக்கு வந்து எங்க இடம் ஆக்கிரமிக்கப்படுது என்றால் வந்து அதை நாங்கள் ஒரு நாளும் அனுமதிக்கலாம். அதுக்காகத்தான் நாங்கள் இந்த இடத்துல தொடர்ச்சியாக போராடுகிறோம். இது போன்று பல போராட்டங்கள் நீங்க திரியாய் தொங்கல்ல இருந்து இஞ்சால அம்பாறை வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டங்கள்ல வந்து மிக தீவிரமாக செயற்படுறோம். இந்த எங்கட இனத்துக்கு, எங்கட அடுத்த தலைமுறைக்கு வந்து இந்த அரசியலை கடத்துறது, இந்த எங்களுடைய போராட்ட வடிவங்களை கடத்துறது, எங்களோட போராட்டம் ஏன் நடந்தது என்றதை தெரியப்படுத்துறது, இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஊர்தி கொண்டு போவோம். தியாக தீபம் தெளிவண்ணான ஊர்தி எங்களை அடிச்சாலும் பரவாயில்ல நாங்கள் கொண்டு போவோம். பூவதி அம்மாட ஊர்தியையும் நாங்கள் கொண்டு போறோம். நாங்கள் இந்த ஒவ்வொரு இரவிரவாக நாங்கள் அதை கொண்டு போய் எங்களோட அடுத்த தலைமுறைக்கு கடத்துற பணியை செய்கிறோம். நாங்கள் எப்படி 2009 தேசிய தலைவர் ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கி தங்களுக்கு பிற்பாடு இந்த மக்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி என்ன நோக்கத்துக்கு உருவாக்கினாரோ அந்த நோக்கத்தை நாங்கள் ஒரு தனி ஒரு தரப்பாக, ஒரு பலமில்லாத ஒரு தரப்பாக இருந்தும் நாங்கள் அதை செய்கிறோம். நாங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை வந்து அது மிக கடினமான ஒன்று. ஆயுதத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் ஒரு ஒரு நடவடிக்கையை செய்யலாம், அதுக்கு பின்னால் அது ஒரு பெரிய பலம். ஆனால் அவர்கள் அந்த ஆயுதம் வச்சு கொண்டு செய்த அந்த அந்த விடயத்தை நாங்கள் ஒன்றுமே இல்லாம வெறும் ஒரு சாமானிய மக்களாக கொண்டு போறதுன்றது வந்து மிகவும் கடினம். அதுக்கு பின்னால பாரிய நெருக்கடி இருக்கு. அந்த நெருக்கடிகளை தாண்டி இன்றைக்கு இந்த மக்கள் இந்த முன்னணிக்கு பின்னால வந்து அணிதிரளால் என்றால் வந்து இந்த மக்கள் மத்தியில இன்னமும் அந்த இன உணர்வு மிக தெளிவா இருக்கு. அது அது விதைத்தவன் உறங்கலாம், விதைகள் உறங்காது என்று சொல்றது மாதிரி இந்த மண்ணுல கடைசி தமிழன் இருக்க வரைக்கும் அந்த விடுதலைக்கான பயணம் தொடரும். நாங்கள் இந்த தேர்தலில் போட்டி போடுறதுன்ற பின்னணி இந்த எங்களுக்கு கிடைக்கிற அதிகாரங்களை வச்சுக்கொண்டு இந்த மண் ஆக்கிரமிப்பை தடுக்க வேணும். திருகோணமலை நகரசபை நீங்கள் இன்றைய பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நகரசபையில வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தால சவுண்ட் செட் வேண்டி கொடுத்துருக்காங்க. இலங்கையிலேயே அதிகூடிய வருமானம் பார நகர சபைகள்ல இதுவும் உப்பளி பிரதேச சபையும் உண்டு. நாங்களே நேரட்டையும் மீண்டு வரும். இந்த மீன் மார்க்கெட்ல வந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த மீன் மார்க்கெட்ல அந்த டேக்ஸ் அறவிடப்படுறது இல்லை. ஏன்? பயம், இனவாதம்.
அந்த அளவு நடக்குதா?
அந்த டேக்ஸ் இன்னும் அறவிடப்படுறது இல்லை. இந்த மீன் மார்க்கெட் இந்த நகர சபையில அத்துமீறி கடைகள் போடப்பட்டிருக்கு. நகரசபை அனுமதி இல்லை. நகரசபையில் அனுமதி இல்லாம எத்தனையோ கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கு. அமில மெலச்சாலை, அதே போல இன்னும் பல கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கு. இந்த கட்டடங்கள் எதுக்குமே அனுமதி இல்லை. ஏன் இந்த நகரசபைக்கு இதில் அறவிட முடியாதா? முடியாது. என்ன காரணம் என்றால் இங்கே இனவாதம், இவர்களுக்கு பயம். அப்படிப்பட்டவர்களால தான் வந்து எங்கட இனம், எங்கட இடமும் இனமும் அழிஞ்சு கொண்டு போகுது. ஏன்? பலம் இல்லாதவர்கள், திருப்பி கதைக்க தைரியம் இல்லாதவர்கள் என்னத்துக்கு நகரசபைக்கு வரணும்? தட்டி கேட்கணும். எங்களுக்கு ஒரு பிரச்சனை, எங்கட மண்ணுக்கு பிரச்சனை, இந்த இருப்பு போகுது என்றால் அதை தட்டி கேட்க தைரியம் இருந்தா வாங்கும், இல்லாட்டி வராது. மாறிங்க உழைக்கத்தான் இங்கே வருகிறோம். இல்லை, நாங்கள் அதை தடுக்க வேணுமாக இருந்தால் நாங்கள் இந்த இதுக்குள்ள நாங்கள் வர வேணும். திருகோணேஸ்வரத்தில் இருக்கிற கடைகள் அகற்றப்பட வேணுமா? நாங்கள் வர வேணும். நகரசபை இன்றைக்கு நினைச்சாலும் அந்த கடைகளை அகற்றலாம், செய்ய மாட்டேன், தைரியம் இல்லை.
இதே எல்லாருமே கதைச்சு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
பயம்.
வந்து இதெல்லாம் உண்மையா செய்ய முடியுமா? இதெல்லாம் சாத்தியமா?
நிச்சயமா செய்ய முடியும், நிச்சயமா செய்ய முடியும். இரண்டால் குகதாசன் ஐயா இருந்தீங்கன்னா அவர் இந்த மாவட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர், அவர் எவ்வளவு நெருக்கடி கொடுக்கலாம், இதுக்கெல்லாம் கொடுக்கலாம், கொடுக்க போறது இல்லை. என்றால் அவர்களை போல தலைவர்கள்லாம் வந்து சிங்கள பௌத்தத்துக்கு தேவைப்படுது. எதையும் எதிர்க்காம இருக்கணும் என்று தான் வந்து எங்களுடைய சட்டத்தரணி சுகாஷ் சொன்னது போல இந்த எதையுமே எதிர்க்காம இருக்கிறதுக்கு தான் எதிர்கட்சி தலைவர் பதவியை சம்மதனையாக கொடுத்தாங்க. அப்ப திருகோணமலையில 32 விகார இந்த குச்சவெளி பிரதேசத்துக்குள்ள கட்டப்பட்டிருக்கு, ஒன்றையும் எதிர்க்கல. சரிதானே சொல்றது, நாங்கள் விளையா சொல்லு, எதிர்க்காம இருக்கிறதுக்கு எதிர்கட்சி தலைவர் இப்ப கொடுத்துருக்கோம். இதுதான் இங்க இருக்க நிலைமை. அதிகாரத்தை கைப்பற்றவேல் தாங்கள் வந்து தங்கள் நலன்களுக்காகவும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தை பகைக்காமல் அவர்களோட ஒரு உறவு வச்சுக்கொண்டு ஒரு மக்களை மட்டும் ஒரு தங்களோட வாக்குகளை பெற்றுக்கொள்றதுக்காக ஒரு ஒரு விடுதலையை பற்றியும் அந்த தீர்வு சமஷ்டி என்று கதைச்சு கொள்றாங்களே ஒழிய வந்து நியாயமா அதுக்கு நடக்கிறே இல்லை.
ஜனந்த மாதிரி ஒன்றுமே.
அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. நாங்கள் நிச்சயமா இந்த நகரசபைகளுக்குள்ள உள்ள வந்து நிச்சயமா இப்படியானதுகளை தடுப்போம். நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு பலமான ஒரு ஒரு உறுப்பினர்களாக இதுக்குள்ள போற இடத்துல இந்த திருகோணமலை மாவட்டத்துல இந்த நகரசபைகளில் கூடி வந்து நாங்கள் இனப்படுகொலைக்கான நீதி விசாரணைக்கான தீர்மானங்களை நிறைவேற்றுவோம். இந்த வரப்போற ஒற்றை ஆட்சி அரசியலமைப்பை வந்து நிராகரிக்கிற தீர்மானங்களை நிறைவேற்றுவோம். அதுக்கெல்லாம் எங்களுடைய ஒரு ஆதரவு நகரசபையில யாருக்காவது கொடுக்கிறதாக இருந்தால் இன விடுதலைக்கான முழு பக்கங்களுக்குமான ஆதரவை வேண்டிக் கொண்டுதான் நாங்கள் அதை கொடுப்போம். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு தரப்பாக நாங்கள் இதுக்குள்ள வர வேணும். திருகோணமலை என்ற இருப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் வந்து எங்களுடைய மக்கள் இந்த வாய்ப்பு எங்களுக்கு தர வேணும். தந்து பார்த்தா தானே தெரியும், தராட்டி தெரியாதானே என்ன செய்வாங்கன்னு. நாங்களும் நீண்ட காலமாக இந்த அரசியலை முன்னெடுத்து வரோம். எங்களுக்கு இந்த முறை அந்த வாய்ப்பை தந்து நகர சபை, பிரதேச சபை, வெருகல் பிரதேச சபை, உப்புவெளி பிரதேச சபை ரெண்டுமே வந்து தனித்தமிழ் பிரதேச சபைகள். கடந்த காலத்துல அந்த தமிழரசு கட்சி தான் வந்து பெரும்பான்மை கட்சியாகவும் ஆட்சி அமைச்சிருந்தது. அவர்களுக்குள்ள இருக்கிற சண்டையால வந்து ரெண்டு சபைகளும் சிங்களவர்கிட்ட கைமாறி போனது இறுதிக்கட்டம். இந்த நகர சபைக்கும் இந்த முறை அதுக்குரிய சூழல்லாம் இருக்கு. அவை தடுக்கப்பட வேண்டும் என்றால் வந்து மக்கள் அதை உணர்ந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை உள்வாங்குவோம். நாங்கள் நிச்சயமாக வந்து அந்த மாதிரியான விடயங்கள் ஒரு துளி அளவிலான சமரசத்துக்கும் போக மாட்டோம். அப்படிப்பட்ட வேட்பாளர்களை தான் இறக்கி இருக்கிறோம். நாங்கள் நிச்சயமாக வந்து நாங்கள் இந்த மக்களுடைய வாக்குகளுக்கு நேர்மையாக எதிர்த்தரப்புகளோ சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு விலை போகாமல் உறுதியாக செயற்படுவோம் என்று தெரிவிக்கிறேன்.
நன்றி அண்ணா.
நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாட பேர் என்ன?
என் பேர் பால்ராஜ் ராஜ்குமார். ஆனால் எஸ்பி ராஜு என்று பலருக்கும் தெரியும். ஒரு கள செயற்பாட்டாளராக, ஒரு சமூக சார்ந்த, என் இனம் சார்ந்த ஒரு இன உணர்வாளராக இருந்ததுக்கு அப்பால் இப்போது அரசியல் செயற்பாடுகளிலும் ஈடுபட்டு தற்போது ஒரு வேட்பாளராக என்னை நான் நிலைநிறுத்தி இருக்கிறேன்.
இந்த கட்சி?
நான் தமிழரசு கட்சி சார்பாக தற்போது தமிழரசு கட்சியினுடைய ஒரு வேட்பாளராக உப்புவெளி பிரதேச சபையினுடைய தமிழரசு கட்சியினுடைய புளியங்குள வட்டார வேட்பாளராக இருக்கின்றேன்.
ஏன் நீங்க தமிழரசு கட்சியோட சேர்ந்து பயணம் செய்றீங்க?
தமிழரசு கட்சியோடு சேர்ந்து பயணம் செய்திருக்கின்ற அப்பால் நான் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய மிகப்பெரிய ஒரு ஆதரவாளர். தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்களுடைய தலைமையால் உருவாக்கப்பட்டது. அதை சிதைக்கக்கூடாது, அது கடைசி வரையும் இருக்க வேண்டும் என்பதில் மிக ஒரு ஆர்வத்தோடு விருப்பத்தோடு செயற்பட்ட ஒருவன். ஆனால் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைமையாக தமிழரசு கட்சி தான் இருந்திருக்கிறது. அந்த தமிழரசு கட்சியினுடைய தலைமை தான் எங்களுடைய தலைமையும் ஏற்றுக்கொண்டது. அதனால் அதோடு இணைந்து பயணிப்பது பொருத்தமாக இருக்கும் என்ற அடிப்படையில் அந்த தமிழரசு கட்சியில் இணைந்து பயணிக்கிற ஒரு பாரம்பரிய கட்சி ஒரு நான் சொல்வதற்கு அப்பால் அந்த மிகப்பெரிய வலிமையான ஒரு கட்சி. இந்த கட்சி வாழ வேண்டும் என்பதற்காக, இந்த கட்சி வலிமை பெற வேண்டும் என்பதற்காக கட்சியில் இருப்பவர்களே தங்களுடைய உயிரை தியாகம் செய்த ஒரு கட்சி. இப்போது வரைக்கும் பல கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த கட்சியை வளர்க்க வேண்டும் அல்லது இந்த கட்சியை மக்களுக்கு ஊடாக ஒரு மிகப்பெரிய சக்தியாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பலர் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு செயற்பாட்டாளனாக நானும் அந்த கட்சிக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கிறேன். அதுதான் கட்சியினுடைய உள்வாங்கலுக்கு காரணம் என்று நான் நினைக்கிறேன்.
உண்மையாகவே புதியவர்களை வந்து அதுவும் இளைஞர்களை உங்களை போல அண்ணாமாரெல்லாம் வந்து அவங்க வந்து சந்தர்ப்பம் கொடுத்தது சந்தோஷம்தான். ஆனாலும் இதுக்கு முதல் பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கட்டும், இன்னும் சின்ன சின்ன அதிகாரத்துல இருந்தவங்களா இருக்கலாம், நாங்க சின்னல இருந்து பாக்குறோம் இந்த தமிழரசு கட்சி தான் அதிகமாக இந்த திருகோணமலை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா கூடுதலா தமிழ் பிரதேசங்கள்லயே இவங்க தான் இருக்கிறாங்க. ஆனா பெரியோர் மாற்றம் மட்டும் வந்த மாதிரி தெரியலையே. இன்றைக்கு திருக்கோணேஸ்வரத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அதே மாதிரி பௌத்த விகாரைகள் இந்த மண்ணில் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டு இருக்கு. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் தமிழரசு கட்சி இருந்து இதை தடுக்கல. ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வாக்குகள் முழுக்க இப்ப பாருங்க, பாராளுமன்ற தேர்தல்லையே புதிய அரசாங்கத்துக்கு வாக்குகள் போகுது. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கட்சி வந்து காலப்போக்குள்ள இல்லாம போகும். அந்த மாதிரி தான் சமூக ஊடகத்துல வந்து ஏன் நிறைய பேர் வந்து சில நேரத்துல இந்த மாதிரியான பேட்டிகள்லயே ஓப்பனா கதைக்கிறாங்க.
இல்ல, அது சில பேர் கதைக்கலாம் இல்லைன்னு சொல்லி. இது வந்து வெறுமனே நீங்கள் திருகோணமலை எங்களுடைய தாயக தலைநகரில் இது தமிழரசு கட்சிக்கு மட்டும்தான் பொருத்தமானது என்று சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த தமிழருக்கும் இந்த பிரச்சனை பொருத்தமான. தமிழரசு கட்சிக்கு அப்பால் தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மட்டுமா இந்த பொறுப்பு இருக்கிறது? இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும். ஏன் இதர கட்சிகள் இன்னும் தமிழரசு கட்சியை தவிர்த்து பல கட்சிகள் இங்கு இருக்கின்றது, தமிழ் கட்சிகள் தமிழ் பரப்பிலே அவர்களுக்கும் இந்த பொறுப்புகள் இருக்கிறது. கோணேஸ்வரம் கோயில் பிரச்சனை மாத்திரம் இல்லை சகோதரம், இது பல வகையான பிரச்சனை இருக்கு, பல ஊடுருவல்கள் இருக்கிறது. எங்களுடைய கலாச்சாரம் அழிக்கப்படுவது, எங்களுடைய தொல்லியல்கள் அழிக்கப்படுகிறது, அபிவிருத்தி என்ற போர்வையில் எங்களுடைய நில அபகரிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புத்த விகாரையாக இருக்கட்டும் அல்லது சிங்கள பேரினவாத பௌத்தத்தினுடைய ஆதிக்கம், அந்த தூண்டுதல் தொடர்ச்சியாக இங்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால்
இதெல்லாம் இருக்குதுண்ணா, கோவிக்காதீங்க. நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க? உங்களோட கட்சி சார்ந்து என்ன செஞ்சிருக்காங்க இவ்வளவு காலமா?
இல்ல, இவ்வளவு காலமாண்டு சொன்னீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் கட்சியினுடைய மிகப்பெரிய தலைமைகள் இருக்கிறார்கள், ஆளுமைகள் இருக்கிறார்கள், அவர்கள் தான். நாங்கள் ஒரு கள செயற்பாட்டாளர்களாகத்தான் இதற்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோமே தவிர இதுவரைக்கும் நான் கட்சி என்ற அடிப்படையில் நான் குரல் கொடுக்கவில்லை. வெளிப்படையாக சொல்கிறேன், நான் ஒரு தமிழரசு கட்சியில் உள்வாங்கப்பட்ட உறுப்பினராக இருந்தாலும் நான் ஒரு இந்த மண்ணின் மகன் என்ற அடிப்படையில் நான் ஒரு சமூக செயற்பாட்டாளராக, அந்த வலி உணர்ந்த பிள்ளையாக நான் எல்லா போராட்டங்களிலும் அது என்னதான் நடந்தாலும் வலி, கஷ்டம், வேதனை என்னதான் இருந்தாலும் அவைகளை தாண்டி அங்கு போய் நின்று அழுத்தங்கள் வந்தாலும் கூட என்னுடைய குரல் அங்கு இருந்திருக்குமே தவிர நான் கட்சி சார்பாக அங்கு எந்த ஒரு செயற்பாடுகளையும் ஈடுபட்டது கிடையாது. இனிமேல் என்னுடைய செயற்பாடுகள் அப்படி இருக்குமாக இருக்கலாம். ஆனால் இதுவரைக்கும் நான் ஒரு தனிநபராக, ஒரு அந்த மண்ணை நேசிக்கிற ஒரு பிள்ளையாகத்தான் நான் இந்த ஒவ்வொரு போராட்டங்களிலும் கலந்து கொண்டிருக்கிறேன். என்னால் முடிந்தவரை எந்த அளவிற்கெல்லாம் போராட முடியுமோ, கள செயற்பாடுகளில் ஈடுபட முடியுமோ, அல்லது வார்த்தை ரீதியாக என்னுடைய வரிகள் மூலமாக, என்னுடைய எழுத்துக்கள் மூலமாக எந்த அளவுக்கு அதற்கு எதிர்ப்பு காட்ட முடியுமோ அவை எல்லாவற்றையும் இப்போது வரைக்கும் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன் சகோதரர்.
நன்றி அண்ணா.
நன்றி சகோதரர்.
அருஸ்.
ஓகே, எந்த வட்டாரத்துல நீங்க தேர்தலில் நிக்கிறீங்க?
நான் இப்ப குச்சோலி பிரதேச கண்டி வாழையூத்து வட்டாரம்.
எந்த கட்சி?
தேசிய மக்கள் சக்தி.
ஓகே, இப்ப நிறைய பேர் வந்து தேர்தல்ல நிக்கிறாங்க தானே, நீங்க என்ன நோக்கத்துக்காக ஏன் நீங்க நிக்கிறீங்க?
நான் நிக்கிறேன் என்னன்னு சொன்னா, இதுக்கு முதல் லஞ்ச ஊழலுக்கெல்லாம் வந்து துணை போன ஒரு ஏரியா தான் எங்க ஏரியா. அப்படி மட்டும் இல்ல, ஸ்ரீலங்காவில ஃபுல்லாவே.
ஓகே,
முக்கியமா சொல்ல போனா குச்சோலி பிரதேச சபையில வந்து இதுக்கு முதல் இருந்த ஆட்சியாளர்களோட நிலைமை என்னன்னு சொன்னா, எங்கட ஊருக்கு எந்த விதமான ஒரு சேவையையும் திறன்பட செய்ய இல்லை.
ஓகே.
அதுக்காக வேண்டி மக்களுக்கான சேவையை சரியான திறன்பட செய்யறதுக்காக வேண்டி தான் நாங்க இந்த முயற்சியில இறங்கியிருக்கிறோம்.
வணக்கம், என்ன பேர் உங்களோட?
வணக்கம். என் பேர் போனநாதன் கவிதீபன்.
இப்ப நீங்க நிக்கிற கட்சி?
நான் வந்து தேசிய மக்கள் சக்தியில முருகாபுரி வட்டாரம் 2025 மாநகர சபை தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியிருக்கேன்.
இப்ப நிறைய கட்சிகள் இருக்குது, நீங்க ஏன் வந்து தேசிய மக்கள் சக்தியோட இணைஞ்சிருக்கீங்க?
என்ன காரணம்னு சொன்னால், களவு பொய் ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கம் என்ற ரீதியில் நான் இந்த கட்சியை தெரிவு செய்து இந்த வட்டாரத்தில் இறங்கியிருக்கேன். மிக முக்கியமான காரணம், இப்போ இவ்வளோ காலமும் எங்களோட முருகாபுரி வட்டாரத்தில் வெற்றி பெற்ற யாருமே முருகாபுரி என்னுடைய நான் வாழ்கிற அந்த பிரதேசத்தில் யாருமே வந்து எட்டி பார்க்கல. இப்போ அந்த இதில் இந்த இங்கே இருக்கிற இந்த தேர்தலுக்கு பின்னாடி வார எங்களுடைய பொருளாதார ரீதியான அபிவிருத்திகள் என்னுடைய மக்களுக்கும் இது சென்றடைய வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தாக தான் நான் இந்த தேசிய மக்கள் சக்தியை நான் இது பண்ணி இறங்கியிருக்கேன்.
இப்ப நான் பிறந்ததுல இருந்து எனக்கு தெரிஞ்ச வயசுல இருந்து எல்லா கட்சிகளுமே இதே விஷயத்தை தான் சொல்றாங்க. இப்ப இந்த தேசிய மக்கள் சக்தியை மக்கள் அதே மாதிரிக்கு நீங்க எந்த அடிப்படையில நம்புறீங்க? மக்கள் என்னத்தை நம்பி ஓட்டு போடுறது? இப்ப என்ன எடுத்துக்கொள்ளுங்களேன், நான் உங்களோட விஷயத்தை நம்பி பல வருஷமா இதே விஷயத்தை வந்து எல்லா அரசாங்கமும் சொல்றாங்க. எதை நம்பி என்னத்தை நம்ம நம்புறது? இதே விஷயத்தை தான் எல்லாரும் சொல்றாங்க. எதை நம்பி நாங்க ஓட்டு போடுறது?
உங்களுக்கு தெரியும், இப்பொழுது 76 வருட காலமாக வேற வேற கட்சியை தான் ஆட்சி செஞ்சிருக்கு. இம்முறை தான் ஒரு இடதுசாரி கட்சி வந்து இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் அமோக வெற்றி, அடுத்து பார்த்தீங்கன்னா பொது தேர்தலையும் அமோக வெற்றி. இந்த உள்ளூராட்சி சபை வந்து இனி வருகின்ற 5 வருடமும் தேசிய மக்கள் சக்தி தான் ஆட்சி செய்ய போகிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னாண்டா சிறு சிறு பாதைகள் புனரமைப்பு அந்த சில விஷயங்களை பார்த்தீங்கன்னான்னு சொன்னால் அரவாசி காசு புனரமைப்புக்காகவும் அரவாசி காசு பொக்கெட்டுகளுக்குள்ள தான் போயிருக்கு. இதுதான் உண்மையான விஷயம். அதோட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு 6 மாத இடைவெளிக்குள்ளேயே உங்களுக்கு முக்கியமான சில வழக்குகளில் தீர்ப்புகள் வெளியே வந்திருக்கு. அதில் வந்து உங்களுக்கு தெரியும், 16,000 லிட்டர் எரிபொருளை முறைகேடாக பயன்படுத்தி ஒருவருக்கு 16 வருட கடூழிய சிறை தண்டனை வட மத்திய மாகாண முதலமைச்சர் அவர். அதே போல் எங்களுடைய சாமர சம்பத் தற்போதைய பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அவர் கூடி அந்த நிலையான இந்த வைப்பை தன்னுடைய வைப்புக்கு மாற்றிய குற்றச்சாட்டுக்காக சிறையில் அடைக்கப்பட்ட ஒருவர். அவ்வாறு இப்போ சில சில விஷயங்கள் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. முக்கியமான காரணம் வந்து எந்த நாட்டினுடைய வளங்கள் வந்து சுரண்டப்பட்டு களவுகள், பொய்கள், ஊழல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று என்று சொன்னால் நாங்கள் பொருளாதார ரீதியாக மேலுக்கு வர முடியாது. அது எந்த இதாக இருந்தாலும் சரிதான். ஆகவே தான் நாங்கள் ஒன்றே ஒன்று சொல்கிறோம், இப்போ எங்கடா கட்சி ஆட்சிக்கு வந்து வெறும் 6-6 மாதம் தான், இன்னும் எங்களுக்கு 4.5 வருஷ கால அவகாசம் இருக்கு. இந்த முறை நீங்க வந்து தேசிய மக்கள் சக்தி ஒரு ஊழலற்ற ஒரு மாநகர சபையை திருகோணமலையில உருவாக்குறதுக்கு அனைத்து மக்களும் இந்த முறை திசையாட்டியை நம்பி வாக்களிங்கள். இந்த 5 வருடத்தில் வருகின்ற மாற்றத்தை நீங்களே எங்களுடன் இணைந்து அனுபவிங்கள். இதைத்தான் நான் இறுதியாக சொல்லிக்கொள்கிறேன்.
ஓகே, சந்தோஷம்.
நன்றி.